ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜிஎஸ்டியோடைய விலையினால் ஏர்டெலுடைய ரீசார்ஜ் பேக்ஸும் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ இப்போ புது plans வந்து நீ அடுத்து ஃபியூச்சரில் வந்து இன்னும் நிறையவே வரும். நான் வரும்போது அப்டேட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக புது பிளான் ரீசார்ஜ் பிளான் என்ன அப்டேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கஸ்டமர்ஸ் வந்து என்னென்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது போக வந்து உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர்னு ஒன்று வந்து இப்போ நியூவாக வந்து ஏர்டெல்லில் வந்து நியூ dth வாங்குறவங்களுக்கு போயிட்டுருக்கு. எக்ஸிஸ்டிங் கஸ்டமர், அதாவது ஆல்ரெடி டி airtel வச்சுருக்கவங்க, இல்லாட்டி அதர் நெட்ஒர்க் இருக்கும் பார்த்தீங்களா, டாடா ஸ்கை, வீடியோகான், சன் டைரக்ட்டு, இந்த மாதிரி எந்த நெட்ஒர்க்கில் இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து airtel கஸ்டமராக மாறிக்கிறதுக்கான ஆஃபரும் வந்து நியூ கனெக்ஷனில் வந்து இப்போ கிடைக்குது. அது கூட வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸுமே ஃப்ரீயாக கிடைக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு வரிசையாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பழைய கஸ்டமர்கள் வந்து ரீசார்ஜ் பிளான் என்ன அப்டேட் ஆயிருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு நார்மல் பிளான் வந்து டூ எயிட்டி ஃபோர் இருக்கும். ஹெச்டி பிளான் வந்து த்ரீ த்ரீ நைனுக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. இதோட லிஸ்ட் தான் அது. இது ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, ஓகே, இப்போ அடுத்து புது பிளானை பற்றி பார்ப்போம். இதுதான் இப்போ புதுசாக வந்திருக்க பிளான் டீட்டெயில்ஸு. அதுக்கு இதுக்கு நல்லாவே வித்தியாசம் இருக்கும். தமிழ் சூப்பர் சூப்பர் ஸ்டார், இது வந்து எஸ்டி சேனல்ஸு, அதாவது நார்மல் சேனல்ஸு. இது ஒரு மாதத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பத்தெட்டாக மாற்றிருக்காங்க. ஆறு மாதத்துக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறுக்கு மாறி இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு ரூபா மாறி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து Tamil super star plus pack, அதிலே நார்மல் சேனல்ஸ்லேயே வந்து ஒரு நாற்பது ரூபா கூட டூ நைன்ட்டி எயிட்டு. இதுக்கு வந்து ஆறு மாதம் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா வருது. எல்லாமே நார்மல் பிளான் டீட்டெயில்ஸு. இது அப்படியே ஹெச்டிக்கு மாறும்போது வெறும் ஒரு ரூபா தான் எல்லா பேக்குமே மாறுது. நீங்களே பாருங்கள். இதோட டீட்டெயில் லிஸ்ட் வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டி பேக்கில் வந்து பத்தொம்போது ஹெச்டி வருது. அதுவே Tamil super star plus H D பேக்கில் வந்து முப்பத்தஞ்சு ஹெச்டி வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி அதிகமான சேனல்ஸ் கொடுத்ததெல்லாம் வந்து நான் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரிலாம். இப்போ மறுபடியும் அது மாதிரி வந்திருக்கு. ஓகே, சேனல் லிஸ்ட்டை வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து Tamil super star H D pack பத்தொம்போது ஹெச்டி சேனல் லிஸ்ட்டு பார்த்துக்குங்க. இதில் வந்து ஹெச்டி மட்டும் உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்கிறேன். மித்த எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு இந்த நார்மல் பேக்கில் வந்து ஜோதி டிவி வராது, இதில் வந்து வந்துடும். ஸோ அதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதில் D D national H D, D D sports H D, இது பூராமே டிடி குரூப்பு. நம்ம மெயினாக பார்க்குற இன்ஃபோடைன்மெண்ட் வந்து நேஷனல் ஜியோகிராஃபிக் ஹெச்டி வருது, ஹிஸ்ட்ரி டிவி ஹெச்டி வருது, நேட் ஜியோ வைல்டு ஹெச்டி வருது. அப்புறம் கிட்ஸில் வந்து நிக் ஹெச்டி ப்ளஸ் வருது. சன்னில் மராத்தி ஹெச்டி, ஜீ தமிழ். அப்புறம் நம்ம பேக்கில் வந்து Zee Tamil H D, Sun T V H D, K T V H D, Vijay H D, Colors Tamil H D, Vijay super H D, Star Sports one and two ரெண்டுமே ஹெச்டியில் வருது. சன் மியூசிக் ஹெச்டி. இதில் வந்து உங்களுக்கு ஜீ தமிழ் மட்டும் அடிஷ்னல் ஆட் ஆகிருக்கு. போன பேக்கில் அது கிடையாது. முந்நூற்றி முப்பத்தொம்பது ரூபா பேக்கிலே கிடையாது. இப்போ இரநூத்தி ஐம்பத்தொம்போதுக்கு அதை கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து நியூஸு மற்ற தமிழ் சேனல்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு உள்ளே வந்து இதில் வந்துடுது.
ஸ்போர்ட்ஸ்லேயுமே வந்து நார்மலே நல்ல சேனல்ஸ் நிறையாவே வருது. Hero sports, Star Sports three, next வந்து கிட்ஸ் சேனல்ஸ் வந்து பார்ப்போம். ஒரு பத்து சேனல் கிட்ட வருது. டிஸ்னி குரூப் மட்டும் இல்லாமல் மிச்சம் எல்லாமே உள்ளே வருது இதில். இது வந்து Tamil super star H D pack. இது Tamil super star plus H D pack. இதில் வந்து முப்பத்தஞ்சு சேனல் ஹெச்டி வருது. இதோட இந்த பேக்கோட ரேட்டு வந்து டூ டபுள் நைன் வருது. இதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹெச்டி ப்ளஸ் அடிஷ்னல் என்னென்ன ஆட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவிஸ் குரூப்லாம் ஆட் ஆயிருக்கு. Star movies, movies now, Star movies select, அன்பிரைவ், அன்ஃப்ளிக்ஸ், எம்என்எக்ஸு, இது மாதிரி எல்லா மூவிஸும் ஓரளவுக்கு உள்ளே வந்துடுது. Star Sports one, Star Sports two, Star குரூப்போடைய sports channel பூராமே ஹெச்டியில் வருது. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பத்தொம்பது ஹெச்டியோடு சேர்ந்து இந்த அடிஷ்னல் ஆட் ஆயிருக்கு. கிட்ஸு பேக்கும் அதே சேம் தான் வருது. ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக அந்தளவுக்கு ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக இல்லை. ஹெச்டி லிஸ்ட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மற்றபடி அதில் இருக்க லிஸ்ட் அப்படியே வருது. இந்த டிஸ்கவரி சேனல் இதெல்லாம் வந்து ஹெச்டியில் வராமல் நார்மலில் வருது. அனிமல் பிளானட்டு இதெல்லாம் வந்து நார்மலில் வருது. அது ஒன்று இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. மொதல் இந்த முந்நூற்றி முப்பத்தொம்போது பிளானில் வந்து இந்த டிஸ்கவரி சேனல் எல்லாமே ஹெச்டியில் வரும். இப்போ இதுதான் வந்து new recharge plans வந்து இப்போ வந்திருக்க, நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற கஸ்டமருக்கு வந்திருக்க new recharge plans. இதே லிஸ்ட்டை தான் வந்து இந்த பிளான்ஸை தான் வந்து இப்போ கேஷ்பேக் ஆஃபரில் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, கேஷ்பேக் பிளான்ஸை பற்றி இப்போ அடுத்து பார்ப்போம். இந்த மூவாயிரத்தி இரநூறுவா கேஷ்பேக்குன்றது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூவாயிரத்தி இரநூறுவா பே பண்ணோம் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூறுவா அப்படியே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஏற்றிடுவாங்க. அதில் என்னென்ன உங்களுக்கு கூட கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, free set top box, free installation, அந்த கேஷ்பேக் அமௌண்ட்டு அப்படியே நம்ம வேலெட்டுக்கு வந்துடும். நியூ கனெக்ஷன் வாங்குறதுக்கு வந்து இது உண்மையிலே வந்து நல்ல பெஸ்ட்டான ஆஃபரு. இது கூட இன்னும் என்ன உங்களுக்கு வந்து மெயினாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, xstream box வந்து ஃப்ரீயாக வருது. இப்போ அந்த ஹெச்டி பாக்ஸோட ரேட்லேயே, ஃப்ரீ ஹெச்டி பாக்ஸோட ரேட்லேயே வந்து நம்ம Android box Xstream four K Android பாக்ஸை நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நான் ஸ்மார்ட் டிவி, அதாவது ஸ்மார்ட் இல்லாத டிவி, பழைய மாடல் எல்இடி டிவி, எந்த டிவிக்குனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய கிளாரிட்டியும் அல்டிமேட்டாக இருக்கும். நியூ ஸ்மார்ட் டிவியாகவே இருந்தாலும் இதோடைய கிளாரிட்டி டீட்டெயில் வந்து உண்மையாக சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சு சோனி டிவிக்கு, sixty five inch L G T V எல்லாத்துக்குமே நான் போட்டு பார்த்துருக்கேன். எல்லாமே நல்லாயிருக்கு. அந்த செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சு சோனி டிவியோட டெமோ வந்து வீடியோவை லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். கிளாரிட்டி வந்து ஹெச்டிஆர் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் அதில் வந்து இருக்கிறனால உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுடைய கிளாரிட்டி லெவலு. நீங்கள் வேறு ஏதாவது நெட்ஒர்க்கில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பாக்ஸ் ஒன்லி மட்டும் கூட வாங்கிக்கலாம். xstream box வந்து வாங்கிக்கலாம். அது வந்து மூவாயிரத்தி இரநூறுவா கட்ட தேவையில்லை, மூவாயிரத்தி நூறுரூவா கட்டினா போதும். நல்ல நல்ல ஆஃபர் இப்போ கொடுத்துருக்காங்க Airtelல. ஏன்னா xstream பாக்ஸ்ன்றது வந்து நீங்கள் யூடியூப்பாக இருக்கட்டும், மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு உண்மையிலே நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பாக்ஸு. டால்பி ஆடியோ சப்போர்ட் எல்லாமே உள்ளே வந்துடும். இது வந்து pure Android ten and eleven version, அது மாதிரி டுவெல் வெர்சன் இந்த மாதிரி இதில் வந்து வரும் இந்த பாக்ஸு. லேட்டஸ்ட்டாக வர எக்ஸ்ட்ரீம் ஃபோர் அந்த மாதிரி பாக்ஸ் வராது. இது வந்து எக்ஸ்ட்ரீம் த்ரீ அந்த மாதிரியான பாக்ஸ் தான் வரும். இந்த பாக்ஸுக்கு வந்து ஒன் இயர் வேரண்டி வந்துடும். இன்ஸ்டலேஷன் எல்லாமே ஃப்ரீயாக தான் வரும் உங்களுக்கு.
மேலும் உங்களுக்கு எதாவது பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க. அப்படி உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், நியூ கனெக்ஷன்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எனக்கு ஜிபேயில் அமௌண்ட்டு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஈஸி பண்ணி விட்ருவேன். சிக்ஸ் மந்த்து அந்த மாதிரியான plans க்கு மட்டும் கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து நான் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயுமே காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸ்ட்ரீம் பாக்ஸுடைய செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சு சோனி டிவியோடைய டெமோவை பார்ப்போம். சோனியோடைய S three model seventy five inch, இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன்றரை லட்சம் சொன்னாங்க கஸ்டமரு. இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனுக்கு வந்து உங்களுக்கு பிக்சர் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். டீட்டெயிலிங்லாம் சூப்பராக இருக்குது. கிளாரிட்டி வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை. அது கூட சோனி டிவியுமே அது வந்து உண்மையிலே நல்ல டிஸ்பிளே ரெசல்யூஷன் உள்ள டிவி தான். இதோட நம்ம பாக்ஸும் சேரும்போது நல்லாவே இருக்குது பிக்சர் குவாலிட்டி. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வந்து நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. நல்ல குவாலிட்டி உள்ள ஹெச்டிஆர் ஆப்ஷன்லாம் உள்ள பாக்ஸு. உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் எனக்கு கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.